எக் அக் எக்காக்குன்னு இருக்குது. எக் அக் எக்காக்குன்னு இருக்குது. இப்போ இந்த எக் என்ன தெரியுமா? உயிர் உள்ள ஏதாவது ஒரு விஷயத்தை நாங்க கதைக்கும் போது, உதாரணமா நாய், பூனை, யானை, புலி, சிங்கம்னு எடுத்துக்கொள்ளுங்களேன். யானைக்கு சிங்களத்துல என்ன சொல்றது? அலியா. யானைக்கு அலியா. ஒரு யானைன்னு தமிழ்ல சொல்றது தானே, நல்லா விளங்கிக் கொள்ளணுமா? ஒரு யானை என்று சொல்றது தானே. ஒரு யானைன்னு சொல்றதுக்கு அலியாவோட எக்க சேர்க்கணும். உயிர் உள்ளது தானே, யானை உயிர் உள்ளது. அப்ப எக் சேர்த்தா அலியெக் அப்படின்னா ஒரு யானை. அலியெக் ஒரு யானை. அலியெக் ஒரு யானை. பல்லா நாய். பல்லாவோட எக்க சேர்த்தா பல்லாவோட சேர்த்து பல்லெக். பல்லெக்ன்னு சொன்னா ஒரு நாய். அலியெக் ஒரு யானை, பல்லெக் ஒரு நாய், பல்லெக் ஒரு நாய். பூசாண்டா பூனை. பூசெக் ஒரு பூனை. எக் வரணும். ஒரு ஒருன்னு நாங்க தமிழ்ல முன்னுக்கு போடுவோம். ஆனா சிங்களத்துல எக் எக்குன்னு பின்னுக்கு வரும். ஒரு பூனை பூசெக், பூசெக் ஒரு பூனை, பூசெக் ஒரு பூனை. ஹாவா முயல், ஹாவெக் ஹாவாவோட எக். அப்போ ஒரு முயல். தமிழ்ல ஒரு முன்னுக்கு வந்திருக்குது, முயல் பின்னுக்கு வந்திருக்குது. சிங்களத்துல முயல் முன்னுக்கு வந்திருக்குது, ஒரு பின்னுக்கு வந்திருக்குது. ஹாவா முயல், எக் ஒரு, ஹாவெக் ஒரு முயல், ஹாவெக் ஒரு முயல். விளங்கிட்டு தானே? ஹாவெக் ஒரு முயல்.